வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நம்ம சேனலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு மாத ராசி பலன் பதிவின் போதும் பதிவுடைய கடைசியில் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாக எந்த ஒரு ராசி பலன் சேனல்லையும் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள் அப்படின்ற வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நான் குறிப்பிடக்கூடிய இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மாதத்தில் நீங்கள் பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருக்கீங்க, நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவையாக வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படின்றது உங்கள் ராசி அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருவோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால இந்த ஜூலை மாதம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ஈடுபடக்கூடிய எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றியும் லாபமும் நிச்சயமாக உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, உங்கள் ராசியில் செவ்வாய் கேது அப்படின்ற ஒரு பாவ கிரக சேர்க்கை இருக்கிறதும், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி ராகுவோட சேர்க்கை பெற்று ஒரு வக்ரகதியில் இருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈடுபடக்கூடிய எந்த ஒரு காரியத்துலேயும் செயல்லையும் வந்து உங்களுக்கு மனசு அப்படின்றது ஒரு ஒட்டாத நிலை அப்படின்றது இருக்கும். வெற்றியும் லாபமும் உங்களை தேடி வந்தாலும் அதை ரசிக்க முடியாத ஒரு மனசு ஒட்டாத நிலையில தான் இந்த மாதம் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த மாதம் உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்ததிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல ஒரு ஆட்சி பெற்றிருக்கிறதும், அதே மாதிரி உங்கள் ராசி அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதும் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுடைய தொழில் அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வருமானம் அப்படின்றது ஒரு திருப்திகரமானதாக இருக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ஒரு வக்ரகதியில் இருக்கக்கூடிய காரணத்தினால சில வாடிக்கையாளர்கள் உங்ககிட்ட ஒரு கடன் சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். ஸோ வாடிக்கையாளர்களோட ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. நிர்வாகம் அதிகாரம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய தொழில் அப்படின்றது சிறப்பாக இருக்கும். தகவல் தொடர்பு சார்ந்த துறைகள், IT field, பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய தொழில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வருமானம் அப்படின்றதும் ஒரு திருப்திகரமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்காக வரன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு குரு பலன் இருக்குது. குரு சாதகமான சூழ்நிலையில் இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் அந்த குருவோட சேர்க்கை பெற்று ஒரு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால நிச்சயமாக தாராளமாக இந்த மாதம் உங்களுக்கு பொருத்தமான வரன் அப்படின்றத அமையலாம். இருந்தாலும் களத்திரக்கார கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு சுமாரான பலனை தான் தருது. அதே மாதிரி செவ்வாய் உங்கள் ராசிக்கிலேயே இருக்கிறது, அதுவும் கேதுவோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால அதுவும் ஒரு நடுநிலையான ஒரு சுமாரான பலனை தான் தருது. அதே நேரத்தில் 7ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சனி ஒரு 7ஆம் இடத்துல ஒரு வக்ரம் பெற்ற நிலையில் வக்ரம் பெற்ற ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால அதுவும் ஒரு முரண்பாடான பலன்களை தான் இந்த மாதம் தருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு என்ன ரிசல்ட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, திருமணம் வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது சாதகமாக இருக்குது. அதே மாதிரி வரன் பொருத்தமான வரன் அமைந்தவர்கள் அப்படின்னு வரப்போ திருமணம் தான் முடிவாயிருச்சு, அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை விட்டு பேசிக்கலாம், மனசை பரிமாறிக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் செல்ஃபோன் நம்பர்களை பரிமாறிக்கிட்டு பேசக்கூடாத விஷயங்களை பேசி பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி புதன் 12ஆம் இடத்துல வக்ரஸ்கதியில் இருக்குது. ஸோ அப்போ பேச்சால் பிரச்சனை வருவதற்கோ திருமணம் நின்று போவதற்கோ கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய திருமணம் முடியும் வரை உங்கள் எதிர்கால லைஃப் பார்ட்னரோட கொஞ்சம் பேச்சில் ஒரு கவனத்தோட எதை பேசலாம் எதை பேசக்கூடாதுன்ற ஒரு நிதானத்தோட பேசுங்க. ஏன்னா உங்கள் ராசியிலேயே செவ்வாய் கேது அப்படின்ற ரெண்டு பாவ கிரகங்கள் இருக்குது. ஸோ அதனாலையும் கொஞ்சம் பேச்சால் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, ரொம்ப காலமாக குழந்தை இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசி அதிபதி லாபஸ்தானத்திலேருந்து புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி உங்கள் புத்திரஸ்தானாதிபதியும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால குழந்தை பாக்கியத்திற்கு தாராளமாக நீங்கள் முயற்சி செய்யலாம். அதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசி அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார், குருவும் லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் உங்கள் ராசியில் கேதுவோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால வீடு வண்டி வாகனங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் வாங்குறது அப்படின்றது மனதளவில் ஒரு ஒட்டாத நிலை. சரி வாங்கணுமே, வாங்க ஒரு அர்ஜென்ட்டு ஒரு வாங்கணுமேன்றதுக்காக வேணால் வாங்கலாம். ஆனால் அந்த இடத்துலையோ அந்த வாகனத்துலேயோ உங்களுடைய மனசு அப்படின்றது ஒரு ஒட்டாத சூழ்நிலை ஏற்படலாம். ஸோ தற்காலிகமாக தள்ளி போடுறது அப்படின்றது கொஞ்சம் நல்லது. ஏன்னா செவ்வாய் கேதுவோட சேர்க்கை பெற்றிருக்கிறது, 4ஆம் இடத்து செவ்வாய் கேதுவோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால ஸோ இந்த காலகட்டங்கள் நீங்கள் வீடு வாங்குறத கொஞ்சம் தள்ளி போடுறதே நல்லது அப்படின்னு சொல்லுவேன். மாணவர்கள் கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசி அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக அக்செப்ட் பண்ணிருக்கீங்க, புரிஞ்சு படிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். படிக்கிற விஷயங்கள் உங்களுக்கு எளிதாக புரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு கல்வி அப்படின்றது ரொம்பவே சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி புதுசாக வேலை தேடிக்கிட்டு இருக்க இளைஞர்களுக்கு இந்த மாதம் வேலை வாய்ப்பு அமையுமா? சனி ஒரு வக்ரகதியில் இருக்கக்கூடிய காரணத்தினால மார்க்கெட்டிங் ஃபீல்டு அப்படின்றது நல்லா இருக்குது. அதே மாதிரி டெக்ஸ்டைல், அழகு சார்ந்த துறைகள், இது துணிமணிகள், ஸோ இந்த துறைகளில் தாராளமாக உங்களுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது பிரகாசமாக இருக்குது வேலை செய்கிறவங்களுக்கு. ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, ஒரு இடத்துல நின்று பார்க்குற வேலையாக இருக்காது. கொஞ்சம் அலைச்சல் சார்ந்த டிபார்ட்மெண்ட்டுகளில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வக்ரம் அப்படின்றது ஒரு மூமெண்ட்டை குறிக்கக்கூடிய ஒரு நிலை. ஸோ அப்போ மூமெண்ட்லேயே இருக்கக்கூடிய ஒரு அலைச்சல் சார்ந்த வேலை அப்படின்றப்போ தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்கள், பூரம் நட்சத்திரக்காரர்கள், உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த சிம்ம ராசிக்காரர்களாக இருப்பீங்க. இதில் இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு யாத்திரை, அதே மாதிரி ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்களில் ஒரு தேடல் அப்படின்றது இருக்கும்னு சொல்லலாம். ஈடுபாடு அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் பூரம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நெருக்கடியான மாதம் அப்படின்னே சொல்லலாம். மனதளவில் ஏதோ ஒரு வித ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் எதுலேயும் ஒரு வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க பூரம் நட்சத்திரக்காரர்கள். அதுலேயும் குறிப்பாக பூரம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லை. ஸோ பேச்சுலேயும் சரி, முன்கோபம், பிடிவாதம் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வண்டி வாகனங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்படுங்க. குறிப்பாக பூரம் நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் நிலவரம் கலவரமாக தான் இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ கடந்த 1.5 மாதமாக ஒரு வித போராட்டத்தில் இருந்திருப்பீங்க. ஸோ இந்த எப்போ உங்களுக்கு ஜூலை 1 பிறகுதோ அப்போலேருந்தே நீங்கள் ரிலீஃப் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இனி வரும் காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக, ஒரு லாபகரமான ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மேலும் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். ஸோ அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் ஜனவரி மாதம் 10, 11, 12ஆம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க. அதே மாதிரி மார்ச் மாதம் 10, 11, 12ஆம் தேதிகளில் பிறந்தவங்க. மே மாதம் 10, 11, 12ஆம் தேதிகளில் பிறந்திருக்கவங்க. ஜூலை மாதம் 12, 13, 14ஆம் தேதிகளில் பிறந்தவங்க. செப்டம்பர் மாதம் 13, 14, 15ஆம் தேதிகளில் பிறந்தவங்க. நவம்பர் மாதம் 12, 13, 14. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ பேச்சால், ஒரு முன்கோபத்தால், உங்களுடைய பிடிவாதத்தால் ஒரு வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். ஒரு விபத்து, அறுவை சிகிச்சை சார்ந்ததாக இருக்கலாம். ஸோ ஒரு பணம் சார்ந்த இல்லை மனம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். ஸோ உங்கள் வயதுக்கேற்ற மாதிரி பிரச்சனைகளில் மாற்றங்கள் இருக்கலாம். ஸோ இந்த தேதிகளில் பிறந்திருக்கவங்க ஏதோ ஒரு உடல் ரீதியான மன ரீதியான ப்ராப்ளத்தை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த தேதிகளில் பிறந்து பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸோ நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.